இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மக்களவை தேர்தலுக்கான எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் எந்தமான புதிய அறிவிப்புகள் இடம்பெற்றிருக்கு, இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது இந்தியா முழுக்க தொண்ணூற்றி ஏழு கோடி வாக்காளர்கள் இருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. பத்து புள்ளி ஐந்து லட்சம் போலிங் ஸ்டேஷன் இருக்குது. அதேமாரி ஒன்று புள்ளி ஐந்து கோடி போலிங் அஃபீஷியல்ஸ் இருக்காங்க, செக்யூரிட்டி ஸ்டாஃப்ஸ் வந்து இருக்காங்க. ஐம்பத்தஞ்சு லட்சம் இவிஎம் மிஷின் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு ஸ்டாட்டிக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரும் மக்களவைத் தேர்தலில் கிட்டத்தட்ட நாடு முழுவதும் ஒன்று புள்ளி எட்டு கோடி புதிய வாக்காளர் வந்து பார்த்தா இடம் பெற்றிருக்காங்க. ஒன்று புள்ளி எட்டு கோடி பேர் புதுசாக வந்து ஓட்டு வந்து போட போகிறாங்க. அதுக்கடுத்த முக்கியமான இன்ஃபர்மேஷன், இந்த எலெக்ஷன் அப்போ வந்து பார்த்தா எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்காங்க பாருங்க வயதானவர்கள் மற்றும் நாற்பது சதவீதத்துக்கு மேலே இருக்க டிசபிள் ஏபிள் பர்சன், அவங்க வந்து விருப்பப்பட்டால் நீங்கள் வீட்டில இருந்தே வந்து வாக்களிப்பதற்கான ஒரு சேவையை வந்து பார்த்தா இந்த வருஷம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து வில்லிங்னஸ் இருக்குது, டைரெக்டாக போயிட்டு உங்களுக்கு ஓட்டு போட முடியாத பட்சத்தில் உங்கள் வீட்டிலேருந்தே உங்களுக்கான ஓட்டை நீங்கள் வந்து செலுத்திக்கலாம். அதுக்கான ஃபெசிலிட்டி வந்து அவைலபிள் இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல அப்டேட். அதுக்கடுத்து வந்து பார்த்தா ஸ்டாட்டிஸ்டிக் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ எவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்காங்க அதை பற்றி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக எவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்காங்க, ஸோ எத்தனை வயதுக்குட்பட்ட மொத்தமாக கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து முக்கியமான இன்ஃபர்மேஷன், அதாவது இருபத்தி ஏழு ஐடி ஆப்ஸ் மட்டும் சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எலெக்ஷன்ஸுக்காகவே பல்வேறு ஆப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் முக்கியமான ஆப் வந்து பார்த்தா ஓட்டர் ஹெல்ப்லைனுக்கான ஆப். இதை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கான புதுசாக ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணலாம், கரெக்ஷன்ஸ் பண்ணலாம், அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்தால உங்களுக்கான பிஎல்ஓ எங்கே இருக்க போகுது, உங்களுக்கான பூத்திங் ஸ்டேஷன் எங்கே இருக்க போகுது எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க இந்த ஓட்டர் ஹெல்ப் ஆப் மூலமாக. அதுக்கப்புறம் சி விஜில் கொடுத்துருக்காங்க பாருங்க, விஜிலன்ஸ்க்கான ஆப்பு. இதன் மூலமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து தேர்தல் அப்போ ஏதாச்சும் வந்து ஏதாவது நடக்குது, ஏதாச்சும் நீங்கள் கம்ப்ளைண்ட் தெரிவிக்கிறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து இந்த மூலமாக நீங்கள் கம்ப்ளைண்ட் தெரிவிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா response in hundred minutes. So உங்களுக்கு வந்து பார்த்தா நூறு நிமிஷத்துக்குள்ள நீங்கள் கொடுத்த புகாருக்கு ரெஸ்பான்ஸ் அளிக்கப்படுறதை தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக வந்து கம்ப்ளைண்ட் தெரிவிக்கலாம். எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் சரி, ஏதாச்சும் வந்து பணம் கொடுக்குறாங்க, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக இந்த சி விஜிலன்ஸ் ஆப் மூலமாக கம்ப்ளைண்ட் வந்து தெரிவிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கேஒய்சி அப்படின்னு ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப் மூலமாக கேண்டிடேட் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கான அஃபிடவிட்டை நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸோ கேண்டிடேட்டுக்கான அந்த கிரிமினல் இருக்க பாருங்க, அதை பற்றின எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். பப்ளிக்காக வந்து ஸோ எத்தனை கேண்டிடேட் இருக்காங்க, யார் யாரெல்லாம் நிற்கிறாங்க, அதை பற்றி ஃபுல்லாகவே வந்து இந்த கேஒய்சி ஆப் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அதுக்கடுத்து இன்னொரு போர்ட்டல் வந்து சுவிதா போர்ட்டல் கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டல் மூலமாக நீங்கள் வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ணுறதுக்கு ஆன்லைனில் பண்ணிக்கலாம், அஃபிடவிட் வாங்குறதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்த முக்கியமான இன்ஃபர்மேஷன், ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தா நாமினேஷன் பண்ணதுக்கப்புறம் ஸோ தேர்தல் குறித்து நீங்கள் ஏதாச்சும் வந்து பர்மிஷன் வாங்க போகிறீங்க, நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ண போகிறோன்னா அதுக்கு நீங்கள் பர்மிஷன்ஸ் வாங்குற மாதிரி இருக்க முன்னாடி அதையும் நீங்கள் ஆன்லைனில் இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் வந்து ஸோ உங்களுக்கான பர்மிஷன்ஸ் வந்து வாங்கலாம். ஸோ நீங்கள் ஒரு மீட்டிங் போட போகிறீங்க, எல்லாத்துக்குமே நீங்கள் பர்மிஷன்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த சுவிதா போர்ட்டல் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து இதான் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்னா, இப்போ வருகிற ஏப்ரல் ஒன்றாம் தேதி உங்களுக்கு வந்து பதினெட்டு வயது வந்து பார்த்தா கம்ப்ளீட் ஆகுதுன்னா நடைபெற உள்ள மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி உங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகுதுன்னா நீங்கள் வந்து தாராளமாக மக்களவைத் தேர்தலில் வாக்களிச்சுக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணுறவங்க நீங்கள் இப்பயே வந்து பார்த்தா புதுசாக ஓட்டர் ஐடிக்கு அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஸோ ஃபைனல் இன்ஃபர்மேஷன்னா, ஸோ நமக்கான தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் எப்போ நடக்க போகுதுன்னா ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கான எலெக்ஷன் நடைபெறுது தமிழகத்தில். ஸோ வாக்கு எண்ணிக்கை எப்போ வந்து ஓட் கவுண்ட் பண்ணுறாங்கன்னா ஜூன் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஓட்கான கவுண்டிங் வந்து பண்ணுறாங்க. ஸோ அது குறித்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ஃபேஸ் ஒன் வந்து பார்த்தா தமிழகத்துக்கு ஃபேஸ் ஒன் மூலம் நடைபெற போகுது. ஸோ ஃபுல்லாக அது குறித்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அனௌன்ஸ்மெண்ட் எப்போ பண்ணுறாங்கன்னா பதினாறு மார்ச் இன்னைக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அதேமாரி கசட் நோட்டிஃபிகேஷன் என்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து கசட்டில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நாமினி வந்து மேக் பண்ணதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரூட்டினி ஆஃப் நாமினேஷன் ஸ்க்ரூட்டினி பண்ணுறதுக்கு இருபத்தெட்டாம் தேதி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நாமினி வித்ட்ரால் பண்ணுறதுக்கு முப்பது மார்ச் கடைசி தேதி கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள மொத்த ப்ராசஸுமே வந்து பார்த்தா நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். கவுண்டிங் ஓட் கவுண்டிங் வந்து பார்த்தா ஃபோர்த்து ஜூன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் மொத்தமாக உங்களுக்கான எலெக்ஷன் எப்போ கம்ப்ளீட் ஆகுதுன்னா ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து ஃபுல்லாக வந்து செலெக்ஷன் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுது. ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்திருந்து ஒரு அப்டேட்டாக வெளியிட்டிருக்காங்க. ஒரு சில புதிய அறிவிப்பிலும் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தா சொல்லியிருக்காங்க. ஸோ ஏடிஎம் வந்து பார்த்தா ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வந்து பணம் நிரப்பக்கூடாது. அந்த ஏடிஎம் இருக்குது பாருங்கள் வண்டினா அது எதுவுமே செயல்படக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நார்மலாக வந்து சோஷியல் மீடியாக்களில் வந்து அந்த நியூஸஸ் எல்லாமே வந்து ஃபேக் நியூஸாக போடக்கூடாதுன்ற மாரி சொல்லியிருக்காங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆல் the friends, so இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக இந்த ரிப்போர்ட் செலக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.